வணக்கம், உங்கள் விக்கிராஜ். தமிழ்நாட்டில் உள்ள யூடியூப் சேனல்னு பார்த்தாலே ரொம்பவும் பிரபலமான பரிச்சயமான சேனல் எதுன்னு பாத்தீங்கன்னா பரிதாபங்கள் சேனலுங்க. இந்த பரிதாபங்கள் சேனலுக்கு எதிரா பயங்கரமான போர்க்கொடியெல்லாம் இப்ப எடுத்திருக்காங்க. இந்த பரிதாபங்கள் சேனலை வழிநடத்திட்டு வர ரெண்டு நபர்கள் யார் பாத்தீங்கன்னா கோபி சுதாகர். இவங்க ரெண்டு பேரும் மேலதான் இப்ப வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. அந்த வழக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப லேட்டஸ்டா நடந்தது பாத்தீங்கன்னா இந்த ஆணவ படுகொலை. அந்த கவினோட படுகொலைக்கு எதிராக இவங்க வந்து சொசைட்டி பாவங்கள் என்ற ஒரு கண்டென்ட்டை வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த கண்டென்ட்டை பாத்தீங்கன்னா அதுல நடந்த என்னென்ன விஷயம்லாம் நடந்ததோ அந்த நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் இவங்க வந்து இவங்களோட பாணியில பயங்கரமா பேசுவாங்க. குறிப்பா சொல்ல போனா இப்ப வந்து சொசைட்டில என்ன நடக்குதோ அவங்க வந்து இதை வந்து நகைச்சுவை கலந்த கருத்து சொல்ற மாதிரி இவங்க வந்து பயங்கரமா பேசியிருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த ஆணவ கொலையையும் பயங்கரமா பேசியிருந்தாங்க அவங்களுடைய பாணியில. பேச சொல்ல போனா கோபி சுதாகர் இவங்க ரெண்டு நபர்களையும் பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. அதாவது எந்த நபரை வந்து இவங்க வந்து கலாய்க்கிறாங்களோ அந்த நபரு இவங்க மேல வந்து ஆசையா சூப்பரா பண்ணீங்க தம்பி அப்படின்னு பேசுற அளவுக்கு வச்சிருவாங்க. ஏன்னா அதுல வந்து நகைச்சுவையும் இருக்கும், கருத்தும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த ஆணவ படுகொலையை பத்தியும் இவங்க வந்து நகைச்சுவை கலந்த கருத்தை பேசியிருந்தாங்க. இதை பிடிக்காத சில நபர்கள், அதான் சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா ஜாதி வன்கொடுமையில மூழ்கி இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் மேலையும் வந்து கேஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த கேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து இப்ப யூடியூப் சேனல்ல ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த கண்டென்ட்ல வந்து என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு குடும்பத்துக்கு இடையேயான பிரச்சனைய ரெண்டு சமூகத்துக்கு விரோதமாக இவங்க ரெண்டு பேரும் வழிநடத்தி ஒரு கண்டென்ட் போட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மேலையும் கட்டாயமா ஆக்ஷன் எடுக்கணும், நெக்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் வழிநடத்திட்டு வந்த சேனலை முடக்கணும், அப்படின்னா இந்த வீடியோ டெலிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்திருந்தாங்க. ஆனா அதை வந்து காவல்துறை என்ன பண்ணியிருந்தாங்க பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த வீடியோல என்ன இருக்குன்னு முதல்ல நாங்க ஆராய்வோம், இதை வந்து வன்முறை தூண்டுற மாதிரி ஏதாவது காட்சிகளை வந்து மையமாக்கப்பட்டிருந்தா இதை வந்து நாங்க நீக்குவோம், நெக்ஸ்ட் வன்கொடுமை பத்தி பேசியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நாங்க ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனா கோபி சுதாகர் பண்ற கண்டென்ட் எல்லாமே பயங்கரமா வைரலா தான் போகும். ஆனா இதையும் தாண்டி என்னடா இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து பாக்குற அளவுக்கு இப்ப மீம் கிரியேட்டர்லாம் அதிகமா வந்துட்டாங்க. சுஜினை வந்து மிளகாய் பொடி வீரன் அப்படின்ற மாதிரி மீம்ஸ் கிரியேட் பண்ணி அவரை வந்து ஒரு சைடு கலாய்ச்சிட்டு வராங்க. ஆனா நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து ஆதரவா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதுல எனக்கு ஒண்ணுமே புரியலங்க. ஆனா விக்டிம் யாரு இதுல? விக்டிம் வந்து சுஜின் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பாதிக்கப்பட்டது கவின், கவினோட குடும்பங்கள், அவங்க தானே இருப்பாங்க விக்டிமா. இவங்க வந்து சுஜினுக்கு ஆதரவா பேசுறவங்க எல்லாருமே அவர் வந்து ஸ்போர்ட்ஸ் மேனு, அவர் இருந்திருந்தா நேரம் வந்து இப்ப வந்து ஆர்மி என்ன போலீஸ் ஆபீசர் ஆயிருப்பார் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இங்க வந்து ஒரு உயிரே போயிடுச்சுங்க. உயிருக்கு போராடுவாங்களா இல்ல இருக்கிற நபருக்காக போராடுவாங்களா? உண்மையிலே இதுல வந்து என்ன நடக்குதுன்னே தெரியலங்க. இது வந்து ரொம்பவே மறைமுகமா பயங்கரமா நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. இதை வந்து குறிப்பா வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க கோபி சுதாகருக்கு. இவங்களுக்கு நாங்க ஆதரவா இருப்போன்ற மாதிரி. எப்பயுமே வந்து ஒரு சேனலை வந்து பின்பற்றுறவங்க எல்லாமே முதல்ல இவங்க என்ன கண்டென்ட் போடுறாங்கன்றது உள்ள போய் பார்ப்பாங்க. ஏன்னா அதுதான் சப்ஸ்கிரைபரோட வேலை. அதையும் தாண்டி இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கூட போய் கோபி சுதாகர் வீடியோ போய் பாக்குறாங்க. அந்த அளவு வியூஸை வந்து கொட்டி கொடுத்துட்டு இருக்காங்க இவங்க மூலியமாவே. மேலும் கோபி சுதாகர் அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் மூலியமாவே சூப்பர் தம்பி நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, நல்ல கண்டென்ட், இதை யாருமே பேசுறதுக்கு தயங்குவாங்க, நீங்க நல்லாவே பேசியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அமௌண்ட் அந்த மாதிரி அனுப்பிட்டு இருக்காங்க அவங்களுடைய சேனல் மூலியமா. குறிப்பா சொல்ல போனா நம்மளுடைய செந்தமிழன் சீமான் இருக்கார் பாத்தீங்களா, அவர்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. அவர் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா, உண்மையிலே இது வந்து வரவேற்கத்தக்கது, அவர் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே பண்ணுவாங்க ரெண்டு தம்பிங்களும் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஆதரவா பேசியிருந்தாரு. அதுலயும் குறிப்பா அவர் சொன்ன வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, வேற லெவல்ல இருந்ததுங்க அந்த வார்த்தை. ரெண்டே வரியில திருக்குறள் மாதிரி சொல்லியிருந்தாரு. தமிழுக்கு சாதி இல்ல, தமிழனுக்கும் சாதி இல்ல, சாதிக்காக கொலை செய்யாத சாதியை கொலை செய்ய அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. ரொம்பவும் அழகாவே இருந்தது. அதுவும் இல்லாம இவர் என்ன சொல்லியிருந்தாரு பாத்தீங்கன்னா, இதுல யாரு உயர்ந்தவன் தாழ்ந்தவன், எல்லாருமே மனித இனம் தானே அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனா குறிப்பாங்க இந்த மாதிரி ஆணவ படுகொலை செய்யறவங்களுக்கு தக்க தண்டனை அரசாங்கம் தரும். அதே மாரி இதை வந்து நியாயப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தாங்க உண்மையிலேயே அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கணுங்க. ஏன்னா சுதந்திரத்துக்கு போராடும் போது நம்மளே ஜாதியை பார்த்தா எல்லா மனுஷனும் போனாங்க, இந்த ஜாதிக்கு மட்டும் சுதந்திரம் வேணும்னு எல்லாமே ஒற்றுமையா இருந்து தானே போராடணும். அதே மாதிரி தாங்க சாதியை விட்டு நம்ம எப்போ நீங்கி வெளியேறுறோமோ அப்பதான் நம்ம வாழ்க்கையும் முதல்ல சுதந்திரம் கிடைச்சதுன்னே சொல்லுவாங்க. அண்ணல் அம்பேத்கரும் சரி, முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் சரி, இவங்க ரெண்டு பேருமாவே தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தான் போராடினாங்களே தவிர சாதிக்காக போராடல. ஆனா அவங்க ரெண்டு பேருமே இப்ப வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். இந்த கண்டென்ட் மூலியமா நான் சொல்ல வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே மனுஷனை மனுஷனா மதிக்க நம்மளே கத்துக்கலாம். பிரிவினவாதமான வார்த்தைகளும் வேண்டாம், வன்முறையும் வேண்டாம். பதிவு மூலியமா நான் தெரிவிக்க விரும்புறேன். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.